நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. மீன்சுருட்டி அருகே காட்டாகரம் மாரியம்மன் கோயில் தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே உள்ளது காட்டாகரம் கிராமம். இந்த கிராமத்தில் மாரியம்மன் கோயில் ஒன்று உள்ளது. மாரியம்மன் கோயிலில் மாரியம்மன், விநாயகர், முருகன் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது தீமிதி திருவிழா. தீமிதி திருவிழாவை தொடர்ந்து தினமும் அம்மன், விநாயகர், முருகன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வீதி உலாவும், இரவு மோடி எடுத்தல், ஆரியமாலை, காத்தவராயன் திருக்கல்யாணம், கழுகுமரம் ஏறும் நிகழ்ச்சி, காளி ஆட்டம் ஆகியவை நடைபெற்று நேற்று இரவு அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெற்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. இதனையொட்டி மாரியம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், விபூதி, பால், தயிர், இளநீர் மற்றும் பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் விரதம் இருந்த பக்தர்கள் பூங்கரகங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக வந்தடைந்து கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் பக்தர்கள் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் குழந்தைகளுடன் அக்னி குண்டத்தில் இறங்கியும் சிலர் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்தபடியும் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்போது பக்தர்கள் தாயே சக்தியே என்று பக்தி கோஷங்கள் எழுப்பி ஆரவாரம் எழுப்பினர். திருவிழாவில் மீன்சுருட்டியை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்ததுடன் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தினர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தீமிதி திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
காவடிகள் சுமந்தபடியும் குழந்தைகளை கையில் சுமந்தபடியும் சிலர் தாமாகவே தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தும் காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
இதோ தீக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பலூன்களை எல்லாருமே கொஞ்சம் தள்ளி வச்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.